ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
நாங்க யாருன்னு உனக்கு தெரியுமா? இளைஞரிடம் வீரத்தை காட்டிய பாஜக புள்ளி, நடுரோட்டில் தள்ளாடிய முக்கிய நிர்வாகி, வேடிக்கை பார்த்த டிராபிக் போலீஸ். பட்டினம்பாக்கத்தில் பகீர் சம்பவம். சென்னை ராயபுரத்தில் உள்ள சார்ஜ் டவுன் தாயப்பன் தெருப்பகுதியைச் சேர்ந்தவர் மணிவண்ணன். இவருக்கு முப்பத்தி ஆறு வயதாகிறது. ஓஎம்ஆர் பகுதியில் ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட் வைத்து நடத்தி வருகிறார். கடந்த வியாழக்கிழமை மாலை ஓஎம்ஆரில் உள்ள கடைக்கு காரில் சென்றுள்ளார். அப்போது பட்டினம்பாக்கம் பகுதியில் முன்னால் சென்ற சிவப்பு நிற கார் வழிவிடாமல் சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த கார் அங்குமிங்கும் செல்வதும் திடீரென பிரேக் போடுவதுமாக இருந்துள்ளது. இதனால் மணிவண்ணன் தொடர்ந்து ஹாரன் எழுப்பியுள்ளார். ஹாரன் சத்தத்தை கேட்டு கடுப்பான முன்னால் சென்ற சிவப்பு கார் திடீரென நிறுத்தப்பட்டுள்ளது. பின்னர் காரில் இருந்த நான்கு பேரும் காரை விட்டு இறங்கி மணிவண்ணனை காரில் இருந்து இறக்கி அவரை கடுமையாக தாக்கி சட்டையை கிழித்து சாலையில் தாக்கியுள்ளனர். அப்போது சாலையில் போக்குவரத்தை ஒழுங்கு செய்து கொண்டிருந்த போலீசார் விரைந்து வந்து பிரச்சனையை சமாதானம் செய்தனர். ஆனாலும் ஆத்திரம் தீராத அந்த நான்கு பேரும் மணிவண்ணனை விரட்டி தாக்குவதிலேயே குறியாக இருந்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. போக்குவரத்து காவலர் வந்து சண்டையை விலக்கிவிட முயன்றபோது அந்த கும்பலில் ஒருவர் தான் போலீஸ் என கூறி மிரட்டியுள்ளார். மேலும் நால்வரும் மது போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ரெஸ்டாரண்ட் உரிமையாளர் மணிவண்ணன் கொடுத்த புகாரின் பேரில் பட்டினம்பாக்கம் போலீசார் தாக்குதல், காயம் ஏற்படுத்துதல், கொலை மிரட்டல் விடுத்தல் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தாக்குதல் நடத்திய நபர்களை தேடி வந்தனர். இதில் கோபிநாத், சுடலையாண்டி, கார்த்திக் ராஜா ஆகிய மூன்று பேரை பட்டினம்பாக்கம் போலீசார் கைது செய்துள்ளனர். கைதானவர்கள் குறித்த விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. ஐம்பத்தி நான்கு வயதான கோபிநாத் காவலராக பணிபுரிந்து வருவதும், முப்பது வயதான கார்த்திக் ராஜா பாஜக நிர்வாகியாக திருவொற்றியூர் கிழக்கு மாவட்ட செயலாளராக பணியாற்றி வருவதும் தெரிய வந்துள்ளது. மேலும் தலைமறைவான நபர்களை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். இருப்பினும் சம்பவம் நடைபெறும் போது போக்குவரத்து காவலர்கள் பெரிய அளவில் தடுக்க முயற்சிக்காமல் அவர்களை வீடியோ எடுத்துக் கொண்டிருப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. நடுரோட்டில் போலீஸ் ஒருவரும் பாஜக நிர்வாகியும் சேர்ந்து கொண்டு ஹாரன் அடித்த நபரை தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.